அன்னதர்மம் உபயம் தந்த தயவு ஏ தேவ்குமார் ஐயா அவர்களும் தயவு ஆர் ஸ்ரீராம் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருப்பெருஞ்சோதி அருளால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் வாழ்க தயவுடன் எல்லாம் செயல் கூடும் என்னான எம்பலத்தே எல்லாம் த எல்லாம் வல்லான் தயவையேற்று ஒழுங்கா உக்காருப்பா எந்த பாப்பாக்கு はい。 thôi thôi, đừng quan